மட்டக்களப்பு ஏறாவூர் பிரதேசத்தில் வாழ்வாதார பொருட்கள் வழங்கும் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அவர் பல்வேறு வழிகளில் பாதிப்புகளை சந்தித்த வடக்கு கிழக்கு மக்கள் மீது அரசாங்கம் கொண்டுள்ள அக்கறையை பொறுத்தே அடுத்த தேர்தலில் நல்லாட்சியில் அங்கம் வகிக்கும் ஆட்சியாளர்களை தெரிவு செய்வதா அல்லது புதியவர்களுக்கு வாக்களிப்பதா என தீர்மானிப்பார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டார்.
முப்பது வருட கால ஜனநாயக போராட்டம், முப்பது வருட கால ஆயுத போராட்டம், ஒட்டுமொத்தமாக அறுபது வருடங்களுக்கு மேல் ஏற்பட்டு போயிருக்கிற இந்த போராட்டத்தின் விளைவிலே இந்த வடக்கிலும் கிழக்கிலும் இருக்கிற சமூகம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது. இந்த நல்லாட்சி அரசாங்கத்திலே நம்பிக்கை ஊட்டுகிற செயல் திட்டங்கள் நடக்குமா இல்லையா என்கிற விடயம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு கணப்பொழுதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த நாட்டிலே இருக்கிற ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள், இந்த நாட்டிலே இருக்கிற பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு ஒரு தார்மீக பொறுப்பு இருக்கிறது. இந்த சிறுபான்மை சமூகம் எவ்வளவு நம்பிக்கையோடு இந்த ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தது என்கிற விடயத்திலே அவர்கள் இன்னும் இன்னும் ஆழமாக யோசித்து அவசரம் அவசரமாக இந்த சமூகத்தினுடைய பிரச்சனையை அவர்கள் தீர்க்க வைப்பதற்கான முனைப்புகளை அதிகம் அதிகம் அவர்கள் எங்களிடத்திலே காட்டிக் கொள்ளாவிட்டாலும் அவர்கள் அவசரமாக செய்ய வேண்டிய காலகட்டத்திலே இந்த அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்தாகும். அவ்வாறு செய்யப்படுகிற பொழுதும் இதன் வடகிழக்கிலே இருக்கிற சிறுபான்மை சமூகம் நம்பிக்கை கொள்கிற ஜனாதிபதியாக பிரதமராக அவர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால், அவர்களுக்கு கடந்த காலத்திலே ஏற்படுத்தப்பட்ட அச்சுறுத்தல்கள் இல்லாமல் சந்தோஷமாக நிம்மதியாக வாழக்கூடிய சூழ்நிலையை இந்த இரண்டு தலைவர்களும் இந்த சிறுபான்மை சமூகத்தினருக்கு ஏற்படுத்துவார்கள் என்றால், நம்பிக்கை ஊட்டுவார்கள் என்றால், அதற்கு பேசுகிற தலைவர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்றால், இந்த கிழக்கு வடகிழக்கிலும் வடகிழக்கிலும் கிழக்கிலும் இருக்கிற சிறுபான்மை சமூகத்தினுடைய விசேடமாக தமிழ் மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க வைக்கிற தலைவர்களாக இருப்பார்கள் என்றால் அவர்கள் எதிர்காலத்திலே தலைவர்களாக மீண்டும் வருவார்கள். இல்லை என்று சொன்னால் இந்த சமூகம் கவலையோடு அதை பார்க்கும். எதிர்காலத்திலே ஒரு மாற்றம் தேடிய ஒரு முனைப்புக்கு அவர்கள் செல்வார்கள் என்பதிலே மாற்று கருத்து கிடைக்க முடியாது. நாங்கள் கேட்பது ஒரு தனிநாட்டை ஆள வேண்டும் என்கிற பிரச்சனை அல்ல. நாங்கள் கேட்டுக் கொண்டிருப்பது எங்களுக்கு வேறு துண்டாக உடைத்து தாருங்கள் என்கிற பிரச்சனை அல்ல. நாங்கள் கேட்பது நிம்மதியாக இந்த புலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். நாங்கள் வாழ்ந்தவர்கள், எனவே கை கால்களை நீட்டி வாழ வேண்டும். அதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை தாருங்கள் என்றுதான் நாங்கள் கேட்டுக் கொண்டிருக்கிறோம்.